டிவி பார்த்துக்கிட்டே ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். அம்மா, டிவி பார்க்கும்போது ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் இருந்தால் நல்லா இருக்குமா? ஏதாச்சும் செஞ்சு கொடுமா.
ஸ்நாக்ஸா பாப்பா? இது கொஞ்ச நேரம் பொறு. இந்த அம்மா உருளைக்கிழங்கு சீவி வச்சிருக்கேன். கொஞ்ச நேரத்துல உனக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொண்டு வரேன். டிவி பார்த்துட்டே இரு, ஓகேவா?
ஓகேம்மா.
எண்ணெய் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சோடனே எண்ணெயை ஊற்றுறோம். அதில் எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கூடயே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி எண்ணெய் நல்லா காயட்டும். காயிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். கொஞ்சமாக போட்டு நல்லா உருளைக்கிழங்கு நல்லா போட்டு இப்படி சாரணியை வச்சு நல்லா கிண்டிக்கணும். வச்சிடணும். பொரிச்சு எடுத்தாச்சு. அதில் லைட்டாக மிளகா பொடி கொஞ்சம் போட்டு, கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிட்டு லைட்டாக சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கணும். ரொம்ப சேர்க்காம பார்த்து பதமாக சேர்த்துக்கிட்டு அதை நல்லா இப்படி குலுக்கி விட்டு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி
ஆனா நான் எப்ப ரெக்கார்ட்?
தேங்க்யூ டா செல்லம். சாப்பிடுங்க, வேணுங்கிறத சாப்பிடுங்க. ஸ்நாக்ஸு.